இந்தியாவின் ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்டவர்களின் தலைவராக விளங்கியவர் பாபாசாகேப் அம்பேத்கர். இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் அரசியல் சமூக விடுதலைக்காக இவர் பல இயக்கங்களை தொடங்கினார். அவை குறித்த அறிமுகம் இருந்தால்தான் அம்பேத்கரிய அரசியலை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். இந்த புரிதலில் இருந்துதான் நாம் தமிழகத்தில் அம்பேத்கரிய இயக்கங்களையும் இதழ்களையும் புரிந்து கொள்ள முடியும். பாபாசாகேப் அம்பேத்கர் தோற்றுவித்த இயக்கங்கள் பகிஷ்கிரித் ஹித்தகாரணி சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில், சமாஜ் சமத சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில், சமதா சைனிக் தள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில், சுதந்திர தொழிலாளர் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில், அகில இந்திய ஷெட்யூல்ட் காஸ்ட் ஃபெடரேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில், இந்திய குடியரசுக் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இவர் இதற்கான திட்டமிடலை செய்தார். ஆனால் அவரது மறைவுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அவரை பின்பற்றியவர்களால் கட்சி தொடங்கப்பட்டது. இந்த ஆறு அமைப்புகளில் முதல் இரண்டும், அதாவது பகிஷ்கிரித் ஹித்தகாரணி சபையும் சமாஜ் சமத சங்கமும் சமூக அமைப்புகளாக வடிவமைக்கப்பட்டன. மூன்றாவது அமைப்பான சமதா சைனிக் தள் தொண்டர் படையாக வடிவமைக்கப்பட்டது. மீதமுள்ள மூன்றும் அரசியல் கட்சிகளாக தோற்றுவிக்கப்பட்டன. பம்பாய் நூற்பாலைகளில் தொழிற்சங்கங்களையும் உருவாக்கினார். இதற்கென பெரும் தொண்டர் படையையும் கட்டமைத்து இவ்வமைப்புகள் முன்னெடுத்த பல்வேறு போராட்டங்களில் ஈடுபடுத்தினார். இவற்றுக்கான கொள்கைகள், செயல் திட்டங்களை பாபா சாஹேப் தெளிவாக வரையறுத்திருந்தார். இந்த அமைப்புகளின் நோக்கங்கள் என்ன? அமைப்பு யாரையெல்லாம் உள்ளடக்கியது? இவற்றின் செயல்பாடுகள் என்ன? யாரெல்லாம் இந்த அமைப்பை ஆதரிக்க வேண்டும்? தொண்டர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? என்ன விதமான செயல்பாடுகளில் தொண்டர்கள் ஈடுபட வேண்டும்? பகிஷ்கிரித் ஹித்தகாரணி சபை. இந்த சபை ஒடுக்கப்பட்டவர்கள் மத்தியில் கல்வியை பரவச் செய்வதற்கு விடுதிகளை உருவாக்குவது, நல்ல பண்பாட்டை உருவாக்குவதற்கான நூலகங்கள், சமுதாய மையங்கள், வாசிப்பு வட்டங்கள் போன்றவற்றை உருவாக்குவது, ஒடுக்கப்பட்ட மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்த தொழில் பயிற்சி, விவசாய பயிற்சி மையங்களை உருவாக்குவது, ஒடுக்கப்பட்ட மக்களின் கோரிக்கைகளை அரசுக்கு தெரிவிப்பது போன்ற அடிப்படை நோக்கங்களை கொண்டு தொடங்கப்பட்டது. இந்த சபையில் ஜாதி இந்துக்கள், தலித்துக்கள் என அனைவரும் உறுப்பினர்களாக சேர்ந்து கொள்ளும் வகையில் இருந்தது.
இச்சபை சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் யாருக்காக இது தொடங்கப்பட்டதோ அந்த சமூகங்களிலிருந்தும் அதை போன்ற கோரிக்கைகளை கொண்ட சமூகங்களிலிருந்தும் தொண்டர்கள் வர வேண்டும் என்று பாபாசாகேப் அம்பேத்கர் விரும்பினார். மேலும் ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்தில் அக்கறை கொண்ட பணக்காரர்களும் உயர் ஜாதியினரும் இதில் இணைந்து பாடுபட வேண்டும் என்று அறிவித்தார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உயர் ஜாதியினர் தொடங்கிய அமைப்புகளால் ஒடுக்கப்பட்டோருக்கு எந்த பயனும் இல்லை. ஆகவேதான் பகிஷ்கிரித் ஹித்தகாரிணி சபை தொடங்கப்பட்டது என்று அறிவித்தார். தனது தொண்டர்களுக்கு கற்பியுங்கள், சமூக பொருளாதார அரசியல் சமத்துவத்திற்காக போராடுங்கள், ஒன்று சேருங்கள் என்று அறைகூவல் விடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் பேசிய போது, ஒடுக்கப்பட்ட மக்களை அடிமைப்படுத்திய உயர் ஜாதியினரின் அரசியல் சமூக ஆதிக்கத்திற்கு ஒருபோதும் அடிபணியாதீர்கள் என்றார். மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சௌதார்குளம் போராட்டத்தை முன்னெடுத்தார். அதே ஆண்டு டிசம்பர் மாதத்தில் மகத் மாநாட்டில் மனுஸ்மிருதியை எரிக்கும் போராட்டத்தை நடத்தினார். இதன் தொடர்ச்சியாக பெருந்திரளாக கோயில் நுழைவு போராட்டங்களை அம்ரோட்டி, பூனா, நாசிக் ஆகிய இடங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதுகளில் நடத்தினார். நாசிக் காலராம் கோவில் நுழைவு போராட்டத்தின் போது பாபா சாஹேப், இந்த கோயில் நுழைவு போராட்டத்தினால் உங்கள் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து விடாது. நமக்கு முன்னே இருப்பது அரசியல், பொருளாதாரம், கல்வி, மதம் போன்றவற்றின் ஒரு பகுதியே இது. இந்த சத்தியாகிரக போராட்டம் என்பது இந்து மனநிலைக்கு சவால் விடுக்கும் போராட்டமாகும். இந்துக்கள் நம்மை மனிதர்களாக மதிக்கிறார்களா இல்லையா என்பதை நாம் இன்று தெரிந்து கொள்வோம். கோயிலில் இருக்கும் கடவுள் வெறும் கல்தான். தரிசனமும் பூஜைகளும் நமது பிரச்சனைகளை தீர்க்காது என்றார். சமாஜ் சமத சங்கம். பகிஷ்கிரித் ஹித்தகாரணி சபையின் செயல்பாட்டை விரிவுபடுத்தும் பொருட்டு பாபாசாகேப் அம்பேத்கர் சமாஜ் சமத சங்கத்தை தொடங்கினார். சமூக சமத்துவத்திற்கான பரந்துபட்ட கொள்கைகளை இந்த அமைப்பு கொண்டிருக்க வேண்டும் என்று அவர் எண்ணினார். ஒடுக்கப்பட்ட மக்களையும் தாண்டி இந்த சமூகத்தில் சமத்துவத்தை கொண்டு வருவதற்காக இந்த அமைப்பு செயல்பட வேண்டும் என்று விரும்பினார். வெவ்வேறு சாதியை சேர்ந்தவர்கள் கலந்து சடங்கு சம்பிரதாயங்களை செய்யும்படி செயல்பாடுகளை வடிவமைத்தார். இச்சங்கத்தில் அனைத்து ஜாதியினரும் உறுப்பினர்களாக்கப்பட்டனர். அதில் தியோராவ் நாயக், பாஸ்கரராவ் கத்ரேக்கர், ஸ்ரீதர் பல்வந்த் திலக், சாஸ்திரா பூதே ஆகியோர் முக்கிய தலைவர்களாக விளங்கினர். பாபாசாகேப் அம்பேத்கர் தொடங்கிய இயக்கங்களில் சமாஜ் சமத சங்கத்தின் செயல்பாடுகள் தான் முழுமையாக ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது.
அம்பேத்கர் உருவாக்கிய தொழிற்சங்கங்களிலும் சாதி இந்துக்கள் இணைந்து செயல்பட்டனர். இது பெரும்பாலும் பம்பாயை மையமாக கொண்டு செயல்பட்டது. இக்காலகட்டத்தில்தான் மிக பிரபலமான பாம்பே மில் தொழிலாளர் போராட்டமும் நடைபெற்றது. இதை நடத்திய பொது சங்கங்களில் ஒடுக்கப்பட்ட தொழிலாளர்கள் சமத்துவமாக நடத்தப்படவில்லை என்பதால் தனி சங்கத்தை அவர் உருவாக்கினார். இந்த சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள் வரை செயல்பட்டது. இச்செயல்பாட்டில் பிரபலமான தொழிற்சங்க தலைவர்களான N M Joshi, R R Bakale, G N Sahasrabudhe ஆகியோர் அம்பேத்கருடன் இணைந்து செயல்பட்டனர். சமதா சைனிக் தள் சமூகத்தில் நிலவக்கூடிய சமத்துவமின்மையை நீக்குவதற்காக இந்த தன்னார்வ தொண்டர் படையை பாபாசாகேப் அம்பேத்கர் தோற்றுவித்தார். ஒரு உறுதியான சமூகத்திற்கு சமூக சமத்துவமே அடிப்படை பண்பாகும். இதை உருவாக்குவதற்கு சமூக சமத்துவ படை என்கிற அமைப்பு மனித சமூகத்திற்கு எப்பொழுதுமே தேவையாக இருக்கிறது என்றார். இப்படையினர் கூட்டங்களின் போதும் மாநாடுகளின் போதும் தொண்டர்களை ஒழுங்குபடுத்தவும் தலைவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாகவும் செயல்பட்டனர். இந்த சமூகத்தில் நமக்கு மரியாதையான இடம் ஒன்றை நாம் ஒரு காலத்தில் கோரினோம். ஆனால் இப்போது பொது சமூகத்தில் நாம் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். இந்த படை அரசியல், சமூகம், பொருளாதார சமத்துவத்திற்காக பாடுபடும் என்று அறிவித்தார். சமதா சைனிக் தளத்தின் மாநாடு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் நடைபெற்றது. இதில் பேசிய பாபாசாகேப் அம்பேத்கர், எனக்கு அகிம்சையின் மீது மிக பெரிய நம்பிக்கை உண்டு. ஆனால் அகிம்சை என்பது அடிபணிவதிலிருந்து வேறுபட்டதாக இருக்க வேண்டும் என்பதை நான் கூறிக்கொள்ள கடமைப்படுகிறேன் என்றார். உலகின் அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது அகிம்சையின் அடிப்படை நோக்கமாகும். தீமை செய்பவர்களை அதிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்பதே இதன் அடிப்படை நோக்கமாகும். வன்முறை என்பது ஒடுக்குபவர்களுக்கும் ஒடுக்கப்படுபவர்களுக்கும் சேர்த்து தீங்கு விளைவிக்க கூடியது. ஆகவே பகைமை உணர்ச்சிகளை நாம் வளர்த்து கொள்ளக் கூடாது என்று அறிவுறுத்தினார். ஆனால் இந்த அமைப்பு மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அரசால் தடை செய்யப்பட்டது. இதை பாபாசாகேப் அம்பேத்கர் அரசின் கோழைத்தனமான செயல் என்று கண்டித்தார். அகிம்சையே அமைப்பின் அடிப்படை கொள்கை என்று பாபாசாகேப் அம்பேத்கர் அறிவித்தாலும் ஜாதி இந்துக்களும் அரசும் இந்த அமைப்பை அப்படி பார்க்கவில்லை. ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கே இந்த அமைப்பினர் எதிர்த்தாக்குதல் நடத்தக்கூடும் என்று அவர்கள் அஞ்சினர்.
சுதந்திர தொழிலாளர் கட்சி பாபாசாகேப் அம்பேத்கர் தொடங்கிய முதல் அரசியல் கட்சி. மக்களுக்கு நன்மை பயக்கும் விதத்தில் தொழிற்சாலைகளை அரசு நிர்வகிக்கவும் அல்லது அரசே ஏற்று நடத்தவும் இந்த கட்சி பரிந்துரைத்தது. எந்த சமூக அல்லது வர்க்க மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பொருளாதார திட்டங்களை சீர்திருத்தவும் அல்லது மாற்றியமைக்கவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டது. சமூக சீர்திருத்தங்களையும் மேற்கொள்ளும் பொருட்டு சட்டங்கள் இயற்றப்படும் என உறுதி கொண்டது. சட்டத்தால் உறுதி செய்யப்பட்ட சுதந்திரத்தை அனுபவிக்க தனி நபர்களையோ அல்லது குழுவையோ தடுக்கும் விதத்தில் செயல்படுபவர்களை சட்டத்தின் மூலம் தண்டிக்க அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. காங்கிரஸ் பணக்காரர்களின் மடியில் அமர்ந்திருக்கிறது. அக்கட்சி எப்படி ஏழைகள், விவசாயிகள், தொழிலாளர்களுக்கு உதவி செய்யும்? முதலாளிகளை காப்பாற்றும் காங்கிரஸ்காரர்கள் எவ்வாறு உழைக்கும் மக்களின் நன்மைகளை பாதுகாப்பார்கள் என்று விமர்சித்தார். சுதந்திர தொழிலாளர் கட்சி சமூகத்தின் எளிய மக்களை பாதுகாப்பதற்காக தொடங்கப்பட்டது. காங்கிரஸை விட விவசாயிகளையும் தொழிலாளர்களையும் காப்பாற்றக்கூடிய வலிமை சுதந்திர தொழிலாளர் கட்சிக்கே உள்ளது என்றார். இந்த கட்சியின் அடிப்படை நோக்கம் தீண்டப்படாதவர்கள், உழைக்கும் மக்கள், ஏழைகளின் வாழ்வில் முன்னேற்றமடைய செய்வதே ஆகும். நமது நோக்கையும் கொள்கைகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நண்பர்கள் அனைவரும் இந்த கட்சியின் வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தனது தொண்டர்களிடம் வீணான வாக்குவாதம், சிறு சண்டைகள், தேவையற்ற செயல்பாடுகளில் தங்களது நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்றும், நமது கொள்கைகளை முறையாக பின்பற்றி தீரத்துடன் உழைத்தால் வெற்றி நமக்கு கிட்டும் என்றார். மகர்களுக்கும் மாங்குகளுக்கும் இடையிலான வேறுபாடுகளை களைய வேண்டும் என்றார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்குள்ளேயே இது போன்ற வேறுபாடுகள் இருந்தால் நாம் முன்னேற முடியாது என்றார். ஒரு விஷயத்தை நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக உழைப்பதற்கு உங்களை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த சூழலில் சுயநலம், பேராசை, குறுகிய மனப்பான்மை, பிரிவினைவாதம் போன்றவற்றை கைவிட்டுவிட்டு முழு முயற்சியுடன் செயல்படுங்கள் என்றார்.